எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றின பத்து வாழ்க்கை ரகசியங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசி, பரணி நட்சத்திரம் மேஷனுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். இதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சரிங்களா? அதாவது மேஷம் பரணியில பிறந்தவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நல்ல ஆளுமை திறன் கொண்டவங்க இந்த மேஷம் பரணியில பிறந்தவங்க. ஏன்னா பரணியில பிறந்தா தரணி ஆளலாம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஆளுமை திறன் இவங்க கிட்ட இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷன், அதாவது மேஷ ராசி காலபுருஷன் முதன்மையான ராசியா வரும். ரெண்டாவது சூரியன் உச்சம் பெறக்கூடிய ராசியும் செவ்வாய் ஆட்சி பலத்தை பெறுகின்ற ராசியும் இந்த மேஷம் தான். சரிங்களா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மேஷம் பரணியில பிறந்தவங்க கிட்ட அந்த ஆளுமை திறன், நிர்வாக திறமை சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது அழகை ரசிக்கின்ற தன்மை இவங்ககிட்ட ரொம்ப அதிகங்க. சரிங்களா? அதாவது ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட கத்துக்கலாம். ரெண்டாவது தன்னை வந்து ரொம்ப நீட்டா வச்சுப்பாங்க, டிப்டாப்பா வச்சுப்பாங்க. தன்னை சுத்தி இருக்கிற இடத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டா வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அழகா வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் இயங்கக்கூடியவங்களும் இந்த மேஷம் பரணியில பிறந்தவங்க தான். சரிங்களா? அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க யார் மீது அதிகமான அன்பும் பாசமும் வைக்கிறாங்களோ அவங்களாலேயே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அவமானப்படுத்தப்படுவாங்க, அவங்களாலேயே ஏமாற்றப்படுத்தப்படுவாங்க. அதுதான் விஷயம். உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் இயங்கக்கூடியவங்க இவங்க தான். அதே மாதிரி இவங்க யார் மீது அதிகமான அன்பும் பாசமும் வைக்கிறாங்களோ அவங்களாலேயே வாழ்க்கையில இவங்க வந்து அனு அனு அவமானப்படுத்தவும் படுவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்துல ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து இவங்க வந்து ஒரு சைடு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆதரவா இவங்க வந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போய் பேசி முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அந்த சண்டை போடுற ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிடுவாங்க. இவங்க அதாவது அட்வைஸ் பண்ணி ஒரு ஆதரவா பேச போன இவங்க வந்து அந்த இடத்துல கெட்டவங்களா போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ உண்மையான அன்பு பாசம் இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில அவமானத்தையும் சந்திப்பாங்க. அடுத்து நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாங்க. தனக்கான அங்கீகாரத்தை போராடி பெறக்கூடியவங்க இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கலை சார்ந்த விஷயங்களையும் இவங்களுக்கு வந்து ஈடுபாடு அதிகமா இருக்கும். வரைகிறது, பாடுறது, சமைக்கிறது, இது சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இவங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்குங்க.
அடுத்து ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, பெருந்தன்மை அதிகம் கொண்டவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க வந்து ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னாவே மற்றவங்க இவங்களை அப்ரிஷியேட் பண்ணலாம் கூட, மற்றவங்க செஞ்ச விஷயத்துக்கு இவங்க வாலண்டரியா தானா போய் இது நல்லா இருக்குப்பா, சூப்பரா பண்ணியிருக்கப்பான்னு சொல்லிட்டு அப்ரிஷ் அப்ரிஷியேட் பண்ணக்கூடியவங்க இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதாவது அந்த பெருந்தன்மை அதிகம் கொண்டவங்க. மற்றவங்களை வந்து மற்றவங்க இவங்களை பாராட்டலாம் கூட, இவங்க போய் மற்றவங்க செய்த விஷயத்துக்கு, மற்றவங்க செய்த காரியத்துக்கு வந்து மற்றவங்களை இவங்க பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆறாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, பரணியில பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது பாதுகாவலர்னா தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நலன் நலன் மீது அதிகமான அன்பும் பாசமும் வைக்கக்கூடியவங்க. தன்னை ஒருத்தவங்க நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்கள எப்படிப்பட்ட சுச்சுவேஷனாலும் வந்து பாதுகாக்கக்கூடியவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கூட இருக்கிறவங்களுடைய சேஃப், தன்னை பத்தி பெருசா யோசிக்க மாட்டாங்க, சரிங்களா? தான் கூட இருக்கிறவங்க நல்லா இருந்தா போதும்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்கள பத்தி அதிகமாக யோசிக்கக்கூடியவங்க. ஒரு தியாகி அப்படின்னு எடுத்துக்கலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். தன்னை தியாகம் செய்து மற்றவர்களை உயர்த்தக்கூடியவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாவது விஷயம் என்ன பார்க்கும்போது, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எவ்வளவுதான் இவங்க மனசுக்குள்ள கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. முகத்தை சிரிச்ச மாதிரியே வச்சுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு உள்வாகின்ற தன்மை அதிகமா இருக்கும். கஷ்டத்தை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. மேலும் கோபமும் இவங்க கிட்ட சற்று அதிகமா இருக்கும். தற்பெருமையும் தான் என்ற எண்ணமும் இவங்க கிட்ட சற்று அதிகமா இருக்கும், சரிங்களா? இதை கொஞ்சம் இவங்க வாழ்க்கையில மாத்திக்கணும். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகம், கோபம், அந்த ஒரு அவசரத்தனம் எல்லாமே கொஞ்சம் அதிகம் கொண்ட ஒரு கிரகம் தான் இந்த செவ்வாய். அப்போ இப்போ இயல்பாகவே இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கோபமும் அந்த வேகமும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டாங்க, செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அடுத்து எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன்ங்க இவங்க. சரி, அந்த வழவழா கொழ கொழாலாம் இவங்க கிட்ட கிடையாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்களும் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப போல்டான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா குடும்பம் தான் இவங்களுடைய பலம், அதே குடும்பம் தான் இவங்களுடைய பலவீனமும் கூட அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க கிட்ட நீங்க வந்து ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா இவங்களை கொஞ்சம் நீங்க புகழ்ந்து பேசிட்டாவே போதும், கொஞ்சம் மரியாதை அதிகமா இவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டா போதும், நிச்சயமாக இவங்க கிட்ட நீங்க காரியம் சாதித்துக் கொள்ள முடியும். ஏன்னா நல்லா கேட்டுக்குங்க, நிறைய பரணியில பிறந்தவங்க இந்த விஷயம் ஒத்து போகும். கொஞ்சம் தற்பெருமை அதிகம் கொண்டவங்க. அதாவது வெளியில சொல்லனா கூட தன்னை பத்தி கொஞ்சம் பெருமையா தனக்குள்ள தன் மனசுக்குள்ளே நினைச்சுக்கூடியவங்களும் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கடைசியா பத்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, பெரும்பாலும் மேஷம் பரணியில பிறந்தவங்க வந்து அவருடைய வாழ்க்கையில இவங்க வேலை செய்யற இடத்துலையும் சரி, இவங்க வீட்லேயும் சரி, குடும்பத்திலையும் சரி, இவங்க செய்யற தப்பை வந்து ஒரு செயல் செய்யறாங்கன்னா அந்த செயல்ல ஒரு தப்பு கண்டுபிடிக்கிற ஒரு குற்றம் கண்டுபிடிக்கிற நபர்கள் கூடவே இருப்பாங்க. இவங்க வேலை செய்யற இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க பத்து விஷயம் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அதுல பதினோராவது விஷயம் செய்வாங்க, அது தப்பா போயிட்டு இருக்கும். சரிங்களா? அந்த பண்ண பத்து விஷயம் சரியான விஷயத்தை பத்தி பெருசா பேச மாட்டாங்க. அந்த பதினோராவது விஷயத்த மட்டும்தான் அதிகமா குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. அது வீட்லயும் இது வந்து பொருந்தும், குடும்பத்திலையும் இந்த விஷயம் நடக்கும், வேலை செய்யற இடத்துலயும் இந்த விஷயங்களானது இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திருமணத்திற்கு பிறகு கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன் மீது அவங்களுக்காக, சரிங்களா, உண்மையான அன்பு வைக்கக்கூடியவங்க, பாசம் வைக்கக்கூடியவங்க, அவங்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவங்களும் இந்த பரணியில பிறந்தவங்க. ஏன்னா கால புருஷனுடைய ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் தான் நட்சத்திர அதிபதி. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து லைஃப் பார்ட்னருக்கு அதிகமான முக்கியத்துவம் தரக்கூடியவங்களும் இந்த பரணியில பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல இந்த பரணியினுடைய அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது துர்கை அம்மன் தான். சரிங்களா? துர்கா தேவி தான் இவனுடைய அதிதேவதை. அதே மாதிரி மரம் விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லி மரம். சரிங்களா? அதே மாதிரி இவங்களுடைய முக்கியமான, அதாவது பரணியில பிறந்தவங்களுக்கு செட் ஆகக்கூடிய தொழில்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குங்க. அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நல்ல நிர்வாக திறமை கொண்டவங்க அப்படின்னால ஒரு அரசு பதவிகள் சார்ந்த விஷயம், மேனேஜிங் சம்பந்தப்பட்ட மேனேஜர் லெவலில் உயரக்கூடியவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இந்த கலை சம்பந்தப்பட்ட நடிப்பு நடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாடலிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புகைப்படம் சார்ந்த விஷயங்கள், இயல் இசை நடனம் நாட்டியம் இது சார்ந்த விஷயங்கள், ஃபேஷன் டிசைனிங்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகு வாசனை திரவியங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சலூன் ஷாப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களால சரியாகவே பொருந்தி வரும். அதே மாதிரி மேஷம் செவ்வாயினுடைய வீடாக வரதுனால மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த நீதி சம்பந்தப்பட்ட காவல்துறை, யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட துறையும் உங்களுக்கு சரியாகவே வரும். குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறையும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே கை கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பத்து விஷயங்கள்ல எந்தெந்த விஷயம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.